ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல இந்தியன் 2 படத்தை பற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ ஏப்ரல் 14 தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த படத்தோடைய ரிலீஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் படத்தோடைய சிஜி விஎஃப்எக்ஸ்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும் அப்படிங்கிறது வந்து தெரிவித்ததுனால மேபி இந்த படத்தோடைய போர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்போ ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தா இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு பிளான் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புஷ்பா 2 அல்லு அர்ஜுனுடைய படம், அது மட்டும் இல்லாமல் சிங்கம், இந்த படங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ ஆகஸ்ட் 15ஆம் தேதியே இந்த படத்தை வந்து விட்டுடலாமா? அப்போ ஏப்ரல்னா மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 3 மாதம் தள்ளி போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அவங்களுடைய ஃபோக்கஸ் தமிழ் நியூ இயர். அப்படி இல்லை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு சுதந்திர தினம் வேறு லெவலில் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் சங்கர் சார் அண்ட் டீம் வந்து இருக்காங்களாம். ஸோ அதை தான் இது வரைக்கும் வந்து அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அப்டேட் வந்து வந்துருச்சுங்க. ஸோ இந்த 2 டேட்டு தான், அதுக்கு மேலே டிலே வந்து கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா இந்தியன் 3 ஒரு 6 மாதத்தில் ரிலீஸ் ஆகி உடனே வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கமல் சார் வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டார். ஸோ என்னென்ன ஷூட்டிங் முடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்கி 2898 முடிஞ்சிச்சு ஷூட்டிங்கு, இந்தியன் 2க்கு முடிஞ்சிருச்சு, இந்தியன் 3க்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 20% தான் ஷூட்டு, அதுவும் பேட்ச் ஒர்க் மாதிரி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு. இப்போ தக் லைஃபுக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் வந்து கொடுத்துருக்காரு கால் ஷீட், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு 5 நாள் தொடர்ந்து நாளிலேருந்து ஷூட்டிங் வந்து தக் லைஃப்க்கு முடிஞ்ச பிறகு அடுத்த ஷெடியூல் வந்து மார்ச் மாதம் தான். அது வரைக்கும் சும்மா இருக்கிறார்ல கமல் சார். அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் அவர்களுடைய ப்ராஜெக்டில் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் கேட்டிருக்காரு போல தெரியுது ஹெச் வினோத். ஏன்னா அவர் வந்து இந்த டிலே ஆன பிறகு நான் ஒரு படம் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யோகி பாபுட்ட கதை சொல்லி ஓகே பண்ணிட்டார் போல தெரியுது. ஸோ அவர் அதில் வந்து இருக்கிறதுனால கமல் சார் இப்போ இது கூப்பிடுறதுனால என்ன பண்ணலாம்னு சொல்லி அவரும் வந்து கன்ஃபியூஷனில் இருக்காராம். ஸோ மேபி ஏன்னா கமல் சார் வந்து இன்னும் தெளிவான டைட்டாக அந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொடுக்கலையாம் ஹெச் வினோத் அவர்களுக்கு. ஸோ அதனால் அவர் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இந்த மாதிரி பண்ண பிறகு சரி இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா சரி இதை முடிச்சுட்டு போயிடலாம், ஏன்னா இது ஷெடியூல் ஷெடியூலாக முடிய முடியாது. தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் கமல் சாருக்கு 5 லுக் இருக்குது அப்படின்றதுனால அவர் வந்து டைம் எடுத்து அந்த கெட்டப் கூட சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கூட டிலே ஆகலாம் அப்படிங்கிறதுனால ஹெச் வினோத் வந்து ஒரு கிளாரிட்டியாக எனக்கு வந்து 35 நாள் 45 நாள் வேணும் சார், அது எப்போ கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கதா வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ எப்போ கமல் சார் அவர் வந்து பார்க்குறாரோ அப்போ வந்து பேசி இதை வந்து முடிச்சிடலாங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ பேலன்ஸ்டாக இல்லாத ரெண்டே ரெண்டு படம் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃபும் KS 233 தான். மிச்சம் எல்லாமே ஃப்ரேமில் தான் போயிட்டுருக்கு. கல்கியும் முடிச்சிட்டாரு, இந்தியன் 2 முடிஞ்சிருச்சு, இந்தியன் 3 முடிஞ்சிருச்சு. அப்படிங்கிறப்ப அடுத்து KS 237 அது எப்பயோ தான் 2024 தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு வைங்க, கடைசியாக 2025 ரிலீஸ் தான் அது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அது வந்து ப்ரெஷர் கிடையாது. ஸோ ஹெச் வினோத் ப்ராஜெக்ட்டு என்ன பண்ண போகிறாங்க, இன்னும் ஒரு மாதத்தில் என்ன முடிவு அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இது தக் லைஃப் வந்து மார்ச் முடிஞ்ச பிறகு அப்புறம் அப்படியே KS 233 ஆரம்பிச்சிடலாமா, இல்லை கம்ப்ளீட்டாக இதை முடிச்சுட்டு யோகி பாபு சப்ஜெக்டை வந்து முடிச்சுட்டு வரணுமா ஹெச் வினோத் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் சீக்கிரம் வந்து நடக்க போகுது. ஏன்னா கமல் சார் இந்த 2 நாள் பிஸியாக இருக்கார். இன்னும் ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காரு கமல் சார். ஏன்னா புதுச்சேரி மாநில செயற்குழு கூட்டம் இன்றைக்கி வந்து நடந்துச்சு சென்னை ஆழ்வார்பேட்டையில் அவருடைய ஆஃபீஸில். நாளைக்கு சென்னை மாநில அவசர செயற்குழு கூட்டம் வந்து நாளைக்கு நடக்குது. ஸோ அந்த ரெண்டு முடிச்சுட்டு கமல் சார் வந்து அடுத்து வந்து தக் லைஃபையும் முடிச்சுட்டு நாளையிலேருந்து நாளைக்கு ஈவினிங்லேருந்து ஷூட்டிங்கு, அதுக்கடுத்து KS 233க்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டு ட்ராப்லாம் ஆகலைங்க, யார் சொல்லி நம்பாதீங்க, KS 233 drop ஆகவில்லை, ஓகேவா. அடுத்து ரஜினிகாந்த் அதாவது கமல் சாரை பற்றி ஒரு ஸ்பீச் வந்து பேசியிருக்காரு இந்த கலைஞர் விழாவில். ஏதாவது பேசினா புரியாமல் பேசிகிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அவங்கவுங்களுடைய கேப்பபிளுக்கு தகுந்த ஒரு கேலிபரை தான் வந்து பேசுவாங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பேச மாட்டாங்க, நமக்கே வந்து போர் அடிச்சிடும் அப்படின்ற மாதிரி கமல் சாரை விமர்சித்து பேசியிருக்காரு. எனக்கு அது பார்த்துட்டு கோவம்லாம் வரல. ஏன்னா நீங்கள் உங்கள் ரசிகரை முட்டாளாக வச்சுருக்கீங்க ரஜினி சார் அவர்கள், அதனால் சும்மா என்னத்தையாவது பேசிட்டு நம்ம வந்து விசில் அடிச்சு போயிடுவோம்னு இருக்குது. ஆனால் கமல் சார் அவருடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலியாக வச்சிருக்காரு. ஒரு ஸ்பீச் வந்து அது பேசினா கூட சில பேருக்கு புரியலனா கூட அதை எடுத்துகிட்டு போய் டீகோட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த இடத்துல இப்படி பேசியிருக்காரு, ஓ இவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அறிவாளியாக வச்சிருக்காரு கமல் சார் ரசிகர்கள். ஆனால் ரஜினி சார் ரசிகர்கள் எல்லாம் முட்டாளாக வச்சிருக்காரு. அதனால் வந்து அந்த ஸ்பீச் வந்து எனக்கு பெருசாக வந்து தோணலை. நிறைய பேர் நண்பர்கள் எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது, தட்டி விட்டு போயிட்டே இருங்க சரிங்களா. ஏன்னா அவர் அப்படி தான் சொல்லுவாப்புல. ஏன்னா அவரால் வந்து அப்படி பேச முடியாது, கொஞ்சம் கவித்துவமாக எதுவும் பேச முடியாது, சும்மா என்னத்தையும் உலகிட்டு தான் போக முடியும் அப்படின்றதுனால அவர் அப்படி தான் இருக்கும் சரியா. ஸோ அதை வந்து நீங்கள் விட்டுருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, விஷால் வந்து உலகநாயகன் சொல்லிட்டாரு கேப்டன் விஜயகாந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டுருக்காங்க. நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், அதாவது ரஜினி ரசிகர்கள் அவங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். கமல் சாரை எப்படியும் டீக்ரேட் பண்ணணும், டிமோட்டிவேட் பண்ணணுன்றா பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் இந்த விஷயத்தில் கமல் சார் ரசிகர்கள் கோவமே படல. ஏன்னா நான் மட்டும் உலகநாயகன் அப்படின்னு சொல்லி கமல் சார் சொல்லவே இல்லை. எனக்கு பின்னாடி வந்து எல்லாம் வந்து உலகநாயகன் தான் அப்படின்ற மாதிரி தசாவதத்தில் டைலாக் பேசியிருப்பார். ஸோ கேப்டன் சொல்கிறப்ப அவர் சந்தோஷம் தான் படுவாரே தவிர உட்காந்து வருத்தப்பட மாட்டார். உங்களை மாதிரி சூப்பர் ஸ்டார்னு சொன்ன உடனே ஐயோ நான் ஒருத்தன் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி கழுகு காக்கான்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டார். ஸோ அந்த கிளாரிட்டி தான். ஸோ விஷாலுக்கு வந்து செருப்படி கொடுக்க மாட்டாங்க கமல் சார் ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் கதறிட்டு இருக்கானுங்க. எதுக்கு கொடுக்கணும், தேவையே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும்.